நீங்க தப்பே செய்யல, ஆனா நீங்க தப்பு செஞ்சிட்டாக உலகமே பேசுது. உங்களால ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் போய் நான் ஒரு நிரபராதின்னு பேச முடியல. வாய் வலிச்சிருச்சு. நான் நல்லவன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்றாங்க. நான் சொல்லட்டா, உங்களுக்குன்னு ஒரு சில தூதர்களை கர்த்தர் நியமிச்சிருக்கிறார் தெரியுமா? எபிரேயர் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், அவர்கள் நமக்கு பணிவிடை செய்யும்படியாக நியமிக்கப்பட்டவர்களாம். நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக சிலரோடு நீங்கள் பேச முடியாமல் இருக்கிறீங்க. அவங்க வீணாய் உங்க மேல கோபமா இருக்கிறாங்க. அவங்க வீணா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களால அவங்களுக்கு விளக்கப்படுத்தவே முடியல. நீ அமைதலாயிரு. நீ யார் என்பதை கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்துவாராக. உன் நீதி பட்டப்பகலை போல சூரியனை போல பிரகாசிக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவன் நீதியின் சூரியனை போல பிரகாசிக்கிறவர்.